வணக்கம் மாணவர்களே, Madras University syllabus first year ஸ்டூடெண்ட்டாக நீங்கள். ஸோ உங்களுக்கான வீடியோ தான் இது. இது வந்து Unit 4. இதுதான் உங்களுக்கு வந்து என்னென்னா ஃபஸ்ட் இயரை பொறுத்த வரைக்கும் இந்த யூனிட்டில் நீங்கள் ஸ்ட்ராங்காக ஈஸியாக ஸ்ட்ராங் பண்ணிக்கலாம். ஏன்னா எல்லாமே கதையாக தான் இருக்கும். காப்பியங்கள் புராணங்கள் தான் நமக்கு வந்து இதில் இடம் பெற்றிருக்கு. ஸோ எல்லாமே கதை தான். முடிஞ்ச வரைக்கும் நான் வந்து என்ன பண்ணுறேன்னா உங்களுக்கு கதையாக கொடுத்துட்றேன். இதோட உங்களுக்கு வந்து இன்னும் உங்களுக்கு வேறு ஏதாவது லிங்க்கெல்லாம் தேவைப்படுச்சு அப்படின்னு சொன்னால், இல்லை ஆடியோ மாதிரி கம்ப்ளீட் ஆடியோ, அது எனக்கு கொஞ்சம் நேரம் இல்லாததுனால எனக்கான அந்த காணொலியாக நான் ரெடி பண்ண முடியலை. பட் இந்த சிலப்பதிகாரம் அப்படிங்கிறதுக்கான உங்களுக்கு அந்த விஷயங்களை நான் கொடுத்துட்றேன், கதையாக சொல்லிடுறேன். இதில் வந்து கேட்கப்படக்கூடிய கேள்வி மூணே கேள்வி தான். உங்களுக்கு வந்து அரசினுடைய தீக்கணா, அதுக்கப்புறம் வந்து அரசனுக்கும் கண்ணகி வழக்குரைத்த நிலை அப்படின்னு கேட்பாங்க. இல்லைன்னா பாண்டியனுக்கும் கண்ணகிக்கும் நடந்த வழக்கு உரையாடல், சரியா? கண்ணகி பாண்டியனிடம் வழக்குரைத்த விதம் யாது அப்படின்ற மாதிரி இது எல்லாமே மேக்சிமம் இந்த ரெண்டு கொஸ்டினுக்குள்ளே தான் வரும். இது இல்லாமல் மொத்தமாக ஒரு வேளை சிலப்பதிகாரத்தை பற்றி குறிப்பு கேட்டாங்க, இல்லை இரட்டை காப்பியங்களை பற்றி கேட்குறாங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா, இதை நீங்கள் வந்து சிலப்பதிகாரத்தை பற்றி விஷயங்கள் கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ இதில் முடிஞ்ச வரைக்கும் நான் உங்களுக்கு இந்த கேள்வி கொடுத்துருக்கேன். என்ன அப்படின்னு சொன்னால், அரசினுடைய தீக்கணம். உங்களுக்கு சிம்பிளாக நான் முதல்ல கதையை சொல்லிடுறேன். இது ஏற்கனவே நம்ம சின்ன வயசுலேருந்து நம்ம படித்த ஒரு விஷயந்தான். சிலப்பதிகாரம் அப்படின்னா சிலம்பை வச்சு இது வந்து சிலம்பை வைத்து மையப்படுத்தி பேசுனதுனால இது சிலப்பதிகாரம் அப்படின்னு சொல்கிறோம். இது ஐம்பெருங்காப்பியங்களில் முதல் காப்பியம் அண்ட் பெருங்காப்பியங்களில் ஒன்று. வேறு என்ன இதெல்லாம் வந்து இதுக்கான வேறு பேர்கள்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா முத்தமிழ் காப்பியம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா இயல், இசை, நாடகம் இது மூணையும் வந்து சிலப்பதிகாரத்தை வச்சு நூலும் எழுதியிருக்காங்க, நாடகமாகவும் எழுதலாம், நாடகமாகவும் நடிக்கலாம், இன்னொன்று வந்து பாட்டாகவும் பாடலாம். அதனால் அது முத்தமிழ் காப்பியம், புரட்சி காப்பியம், செய்யுளுடை பாட்டுடை செய்யுளுடை. இதை வந்து உரையிடையிட்ட பாட்டுடை செய்யுள் அப்படின்னு சொல்லுவாங்க. மன்னிக்கணும், அந்த வார்த்தை கொஞ்சம் சரியாக வரல. ஏன் அப்படின்னு சொன்னால் இது வந்து அவ்வளோ விளக்கம் தேவையில்லை இதுக்கு. இந்த மாதிரியான வேறு பெயர்கள்லாம் சிலப்பதிகாரத்துக்கு இருக்குது. இதில் வந்து நமக்கு வந்து முதல் கேள்வி என்ன அப்படின்னு சொன்னால், அரசினுடைய தீக்கணா. கோவலன், கண்ணகி, மாதவி இந்த மூணு பேரை வச்சு தான் சிலப்பதிகாரம் கதை நகருது. இதில் வந்து கோவலனும் கண்ணகியும் திருமணமான கணவன் மனைவி. இவங்க வந்து வணிகர் குலத்தை சார்ந்தவங்களாக இருப்பாங்க. புகார் நகரத்தில் இவங்க வாழ்க்கை ஆரம்பிக்குது. இவங்க வந்து சிறு வயதில் புகார் நகரத்தில் இருக்காங்க. புகார் நகரம்ன்றது இன்னைக்கு நீங்கள் சோழ நாடு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஸோ சோழ நாட்டில் தான், சோழ நாடுன்னு வச்சுக்க வேண்டாம், சோழ நாடுல தான். ஸோ அதில் வந்து புகார் நகரத்தில் இருக்காங்க. புகார் நகரம்ன்றது பெரிய ஒரு துறைமுகம்லாம் இருந்த ஒரு அந்த காலகட்டத்தில் ரொம்ப ஒரு பெரிய ஒரு நகரமாக இருந்தது. ஸோ அப்படிப்பட்ட நகரத்தில் வந்து கோவலன் வந்து ரொம்ப பெரிய ஒரு வணிகனுடைய மகன். சரிங்களா? ஸோ அப்போ வந்து இவர் என்ன பண்ணுறாருன்னா, மாதவியினுடைய அழகுல மயங்கி, அவங்களுடைய நடனத்தில் மயங்கி அவங்க மாதவி கூட ரொம்ப நாள் வந்து வாழ்ந்துட்டுருப்பார். அப்படி வாழ்ந்துட்டு இருக்கும்போது கண்ணகியை மறந்துறாரு. ஸோ கண்ணகியுடைய வீட்டில் வந்து இருந்த பொருள்கள் எல்லாமே மாதவியினுடைய தாய் வந்து சித்ராபதியால் என்ன செய்யப்படுறாங்கன்னா, கோவலன் கேட்டார் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பொருள்களை அங்கே போய் போய் வாங்கி கண்ணகியுடைய வீட்டில் எந்த பொருளுமே இல்லாமல் போயிடும். ஸோ ஒரு கட்டத்தில் என்ன ஆகுது அப்படின்னு சொன்னால், கோவலனுக்கும் மாதவிக்கும் ஒரு சின்ன ஒரு ஊடல் சண்டை அப்படி வரும்போது கோவலன் வந்து மாதவியை வந்து பிரிஞ்சு வந்துடுறாரு. என்னதான் இருந்தாலும் மாதவி மேலே ஒரு அந்த ஒரு தவறான ஒரு அபிப்பிராயம் கோவலனுக்கு இருந்தது. சரிங்களா? ஸோ அப்போ அதனால என்ன ஆகுது அப்படின்னு சொன்னால், மாதவியை விட்டுட்டு கண்ணகி வீட்டுக்கு வராரு. வரும்போது வந்து பார்த்தா வீட்டில் எந்த பொருளுமே இல்லாமல் ரொம்ப ஒரு ஏழ்மையான நிலையில் இருக்கிற மாதிரி இருக்குது. ஸோ இப்படி வந்து ஏன்னா அந்த ஊரில் நல்லா ஒரு பெரும் வணிகனாக வாழ்ந்து இப்படி வந்து தன்னுடைய தவறான ஒரு செயலால் தன்னுடைய மனைவி இப்படி துன்பப்படுறாளே அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாரு அப்படின்னா, அந்த ஊரில் நம்ம மறுபடியும் நல்லா வாழ்ந்து நல்லா மீண்டும் ஒரு நல்ல வணிகனாக தன்னை நிரூபிக்கணும் அப்படின்றதுக்காக அதே ஊரில் வாழ்ந்து காட்ட வேண்டாம். ஸோ எல்லாரும் வந்து அதை வந்து அவருக்கு வந்து அது ஒரு ஏளனமாக யாரும் சொல்லிடக்கூடாது அப்படின்றதுனால வேறு ஊருக்கு போகலாம் அப்படின்னு முடிவு பண்ணிடுறாரு. வேறு ஊர்னால் இது பக்கத்தில் இருக்கக்கூடிய மதுரைக்கு போகலாம் அப்படின்னு ரெண்டு பேரும் முடிவு பண்ணி நடந்தே கூட்டிகிட்டு போகிறாரு. அப்படி வரும்போது இங்கே கரெக்டாக இவங்க வர்ற நேரத்தில் பாண்டிய நகரத்தில் வந்து மதுரையில் ஒரு ஒரு சம்பவம் நடக்கும். என்ன அப்படின்னு சொன்னால், பாண்டிமாதேவியினுடைய கால் சிலம்பானது தொலைஞ்சிருக்கும். அந்த பொற்கொலன் தான் வந்து திருடி இருப்பார். ஆனால் வந்து அது அவரே வந்து கோவலன் அது பாண்டிய மன்னன் கிட்ட தவறாக சொல்லி வச்சிருப்பாரு, இந்த மாதிரி தொலைஞ்சிருச்சு, யாரோ திருடிட்டு போயிட்டாங்க, ஒரு சிலம்பம் மட்டும். ரெண்டு சிலம்பம் இருந்ததுன்னா கதையை வேற மாதிரி சிலப்பதிகாரமே வந்திருக்காதுன்னு நினைக்கிறேன். ஒரு சிலம்பம் மட்டும் யாரோ எடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து சொல்லிடுறாரு. இப்போ வந்து மன்னனுக்கு வந்து அரசிக்காக ரெடி பண்ண அந்த சிலம்பு அரசிக்கிட்ட கொடுக்க முடியலேன்ற வருத்தம் இருக்குது. அதனால என்ன பண்ணுறாரு அப்படின்னு சொன்னால், யாராவது அந்த மாதிரி திருடுனாங்கன்னு தெரிஞ்சதுன்னா அவர்களை கொன்று வாருங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அப்போ வந்து இவங்களும் அந்த அரண்மனையில் இருக்கக்கூடிய காவலர்கள்லாம் போய் பார்க்குறாங்க, வணிக வீதிகள் எல்லாம் போய் தேடிட்டு இருக்காங்க. அந்த நேரத்துலாம் கரெக்டாக கோவலன் வந்து மதுரைக்குள்ளே வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னு சொன்னால், கண்ணகி கிட்ட ரெண்டே ரெண்டு பொன்னா தங்கம் இருக்கும். என்ன அப்படின்னா, ஒன்று மாங்கல்யம், இன்னொன்று கால் சிலம்பு. ஸோ அப்போ வந்து இவர் என்ன கேட்குறாரு அப்படின்னு சொன்னால், எப்படி எதை வச்சு நம்ம வந்து வணிகத்தை வந்து ஆரம்பிக்கிறது, பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறது அப்படின்னு சொல்லி கேட்கும்போது கண்ணகி வந்து ரெண்டு சிலம்பையும் கழட்டி கொடுப்பாங்க.
அதுதான் ஊழ்வினை உறுத்து வந்து ஊட்டும்னா. ஸோ அப்போ வந்து அவர் வந்து கோவலன் என்ன சொல்வார் அப்படின்னா, இல்லை இல்லை எனக்கு 2 சிலம்பு வேண்டாம், ஒரு சிலம்பு போதும் அப்படின்னு சொல்லிட்டு 2 சிலம்பு வாங்கிட்டு போயிருந்தாருன்னா எனக்கு பிரச்சனை இல்லை. ஸோ அவரும் வந்து என்ன செய்கிறாருன்னா ஒரே ஒரு சிலம்பை மட்டும் எடுத்துக்கிட்டு கடைக்கு போகிறாரு. கடைக்கு போய் அங்கே வந்து அதை விற்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அது யார்கிட்ட போய் கேட்பாருன்னா பொற்கொல்லன்கிட்டே வந்து ஐடியா கேட்டுட்டு இருப்பாரு. ஸோ அப்போ வந்து அவர் வந்து என்ன பண்ணிடுறாருன்னா, இவர் தான் வந்து திருடன் அப்படின்ற மாதிரி முத்திரை குத்திடுறாங்க. ஸோ அப்போ வந்து அந்த இவரை பார்க்கவோ அந்த பாண்டிய மன்னனுக்கு வந்து திருடன் கிடச்சிட்டான் அப்படிங்கிற செய்தி மட்டும் போகுது. ஆனால் வந்து அவர் வந்து அதை அவரை வந்து கேட்கவோ எதுவுமே வந்து, ஏன்னா ஒரு ஒரு கம்ப்ளைண்ட் வந்திருக்கு அப்படின்னா அதை விசாரிக்கணும்ல, அது மாதிரி எதுவுமே விசாரிக்கலை. அப்போ வந்து இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, மன்னனுடைய கட்டளை கொல்ல சொல்கிறது, கொன்று வாருங்கள், கொன்று விடுங்கள் அப்படின்னு சொல்லிட்டாரு. அதனால இவரை வந்து கொன்னுடணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிடுறாங்கன்னா கோவலனை கொன்றாங்க. இது கேள்விப்பட்ட கண்ணகி வந்து, இதுதான் நமக்கு வந்து பாடமாக வருது. வழக்குரை, வழக்கு அப்படின்னு சொன்னாலே ஓகே, அவங்க வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க, எதுக்காக என்னுடைய கணவனை நீ வந்து கொன்ற அப்படின்னு சொல்லிட்டு இவங்க கேட்டு வந்துட்டு இருக்கும்போது அன்னைக்கு தான் வந்து அரசிக்கு வந்து ஒரு கனவு வருது. தீக்கனா அப்படின்னு சொன்னால் நம்ம நிறைய நம்ம சொல்லுவோம்ல, எப்பா இன்னைக்கு கெட்ட கனவு வந்துச்சுப்பா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து அபசகுணமாக நடக்கக்கூடிய விஷயங்கள் ஏதாவது ஒன்று நடக்க போகுது அப்படின்னா நம்மளுடைய கனவுகளில் அது வந்து வெளிப்படும்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் இந்த அரசிக்கு வந்து என்ன மாதிரியான தீக்கனா வந்துச்சு, சரியா? அந்த காலத்தில் வந்து நம்ம இதெல்லாம் எதுக்கு அப்படின்னு சொன்னால், இது வந்து செங்கோல், இதெல்லாம் பார்த்துருப்பீங்க நீங்கள் வந்து சோழ நாட்டிலெல்லாம் இந்த மாதிரி செங்கோல் இருக்கும் அப்படின்னா இப்படி தான் வந்து அரசன் எப்படி இருக்கணும் அப்படின்னா ஒரு நேர்மையாக இருக்கணும் அப்படிங்கிறத வலியுறுத்துறதுக்கும், அதே மாதிரி வெண்கொற்ற குடை அப்படிங்கிறது எதுக்கு வச்சுருப்பாங்க அப்படின்னா மக்களை வந்து ரொம்ப ஒரு பாதுகாக்கக்கூடிய மன்னன் அப்படிங்கிற ஒரு அது ஒரு சிம்பல், அவ்வளோதான். ஸோ அப்போ வந்து இதெல்லாம் வந்து என்னது அப்படின்னு சொன்னால் கீழே விழுந்துடுது, இது ரெண்டும் சாஞ்சிடுது அப்படின்னா என்ன, அரசவையே ஆட்டம் காண போகுது, இல்லை அரசவையே வந்து விழப்போகுது அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஒரு தீ தான், அதாவது தீக்கனவு தான் அது, மோசமான கனவு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இது ஒன்று கனவு காண்றாங்க. கனவுல இதெல்லாம் வருது. அதுக்கப்புறம் இன்னும் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால், அசையும் மணி ஓசை அப்படின்னு சொன்னால் அந்த ஆராய்ச்சி மணின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. அது மாதிரி கம்ப்ளைண்ட் பண்ணுறதுக்காக யாராவது வந்து மணி அடிச்சுட்டே இருப்பாங்க, ஐயோ யாருக்கோ ஏதோ ஒரு துன்பம் அப்படிங்கிற மாதிரி. ஸோ அப்போ வந்து அதே மாதிரி திசை இரு நான்கும் 8 திசையும் என்ன செய்கிறோம், 8 திசையிலேருந்தும் பயங்கரமாக ஒரு சத்தம் கேட்குது எனக்கு. அது இது மட்டும் இல்லை, இன்னும் எனக்கு அந்த கனவுல இன்னும் ரொம்ப மோசமான ஒரு சில விஷயங்கள்லாம் பார்த்தேன் அப்படின்னு. என்ன அப்படின்னா, கதிரவனை வந்து, அதாவது சூரிய கிரகணம், சரியா? கிரகண டைமில் வந்து நமக்கு வந்து அது ஒரு அபசகுணமாக தான் பார்ப்பாங்க. ஸோ அதை தான் இங்கே சொல்கிறாங்க. அதாவது கதிரவனை வந்து இருளே முழுங்கிடுச்சுப்பா, அந்த மாதிரி ஒரு கனவு வந்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. பகலில் வானவில், அதாவது வானவில் தோன்றும், பகலில் வந்து இரவில் வந்து வானவில் தோன்றது வந்து நடக்காத ஒரு காரியம். இப்போ எல்லாமே வந்து இயற்கைக்கு முரண்பாடாக இருக்குது, மாறுபட்டு இருக்கிறத வந்து பார்க்கும்போது எனக்கு பயமாக இருக்குது. ஏன்னா இது ஏதோ ஒன்று தவறாக நடக்க போகுதோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் அவங்களுக்கு. அந்த இதை வந்து கண்டிப்பாக மன்னன்கிட்ட நான் சொல்லணும் அப்படின்ட்டு தான் வருவாங்க, மன்னன்கிட்டே சொல்லுவாங்க. அந்த நேரத்தில் தான் யார் வர்றாங்க அப்படின்னு சொன்னால் கண்ணகி வர்றாங்க. அப்போ வந்து வாயில் காப்போன் கிட்ட சொல்லிட்டு இந்த மாதிரி அவளை பார்த்தாலே அவருக்கே பயம் வந்துடும். அதெல்லாம் வந்து நமக்கு பாடமாக இல்லை, இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் ஜஸ்ட் அந்த கதையை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இது கேட்டாங்கன்னா மொத்தத்தையும் இந்த கதையை பூரா எழுதி வைங்க, அவ்வளோதான். ஸோ இப்போ வந்து கண்ணகி வந்து என்ன மாதிரி வழக்குரைத்தா, இந்த கேள்வி கேட்டால் இந்த பதில் மட்டும் எழுதுனா போதும். என்ன செய்கிறாங்க, பாண்டியன் கேட்குறான், நீ யார், கண்ணீர் இவ்வளோ கண்ணீரோட வந்து நிற்கக்கூடிய பெண்ணே நீ யார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. கொஞ்சம் நீங்கள் இதை எழுதும்போது, ஏன்னா காப்பியங்கள்லாம் எழுதும்போது நமக்கு வந்து அந்த எழுத்து நடை அப்படிங்கிறது கொஞ்சம் தூய தமிழில் தான் எழுதணும், சரியா? பேச்சு வழக்கில் எழுதக்கூடாது. அதனால வந்து முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் சொல்லி பார்க்கும்போது எழுத்து நடையிலே கொஞ்சம் சொல்லி பார்த்தீங்கன்னா அப்படியே கற்பனை பண்ணிகிட்டே படிங்க. கற்பனையோட அந்த எழுதும் போதும் அதே கற்பனையோட யோசித்து எழுதுனீங்க அப்படின்னு சொன்னால் எதுவும் மறக்காது. அப்போ கண்ணகி என்ன சொல்கிறாங்க, இந்த மாதிரி எதையுமே ஆராய்ஞ்சு அறியாத மன்னனே பாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, நீ வந்து நான் யாருன்றது, நான் யார் தெரியுமா அப்படின்னு சொல்கிறதுக்கு முன்னாடி தன்னுடைய ஊர் பெருமையெல்லாம் சொல்கிறாங்க. புகார் நகரம் எப்படிப்பட்ட சிறப்பான நகரம், சிபி சக்கரவர்த்தி வாழ்ந்தது, மனுநீதி சோழன் வாழ்ந்த அந்த பரம்பரையானது, அந்த வாழ்ந்த அந்த புண்ணிய பூமி தான் எது, பூம்புகார். அந்த பூம்புகார் தான் என்னுடைய ஊர். அந்த பூம்புகாரில் வசித்த கோவலனுடைய மனைவி தான் நான் அப்படின்னு சொல்லி இவ்வளவும் சொல்லி தான் தான் யாருன்னு சொல்கிறாங்க. சரியா? அதுதான் இதில் உங்களுக்கு ஆன்சராக வந்திருக்கும். இதை நீங்கள் அப்படியே வச்சு கூட நீங்கள் ஒரு தடவை ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நல்லா ரீட் பண்ணிங்கனாலே போதும். அதுக்கு பாண்டியன் சொல்கிறான், ஆமாம் திருடனை கொல்றது ஒன்றும் தப்பு இல்லையே. ஏன்னா இறைவியே பார்த்தீங்கன்னா இப்போ அம்மன்லாம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் யாராவது அசுரர்களை வந்து அழிச்சிருக்காங்க. இது வந்து எல்லாமே வந்து நம்ம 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 சாஸ்திரமே அப்படி தானே சொல்லுது அப்படிங்கிற மாதிரிலாம் அவர் சொல்லுவார். அதுக்கு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, கண்ணகிக்கு கோபம் என்ன அப்படின்னா, நீ வந்து ஆராய்ச்சி பண்ணலை, அது வந்து இந்த கம்ப்ளைண்ட் வந்து இப்போ கோவலன் திருடனா இல்லையா அப்படிங்கிறத நீ வந்து எந்த ஒரு ஒரு எதுவுமே இல்லாமல் நீ எப்படி வந்து அவருக்கு வந்து நீ வந்து இந்த முடிவை சொல்லுவ அப்படின்னு கேட்குறாங்க. நல்ல முறையில் நீதி அறிந்து செயலாற்றாத மன்னன் நீ. ஏன் அப்படின்னு சொன்னால் என்னோட அப்போ வந்து நிரூபிக்கிறாங்க. எதை வச்சு சொல்கிற, இது இன்னும் கொஞ்சம் நிறைய டைலாக்ஸ்லாம் இருக்கும், நான் உங்களுக்கு அவ்வளோ டீட்டெயில்ஸ் கொடுக்க வேண்டாம், ஏன்னா கதை உங்களுக்கு நல்லா தெரியுன்றதுனால. அப்போ வந்து அவங்க கேட்பாங்க, அவர் கேட்பார், மன்னன் கேட்பார், நீ எதை வச்சு வந்து நான் வந்து தவறான தீர்ப்பு கொடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. அப்போ தான் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, உன்னுடைய சிலம்புல இருக்க என் காலில் உள்ள சிலம்பு, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, பாண்டியன்னா முத்து, சரியா? இவங்களோடது மாணிக்க பரல்கள், சரியா? கண்ணகியோடது வந்து மாணிக்க பரல். பரல்னா அந்த சிலம்புக்குள்ள, அதாவது ஒரு வளையம் மாதிரி இருக்கும், அந்த வளையத்துக்குள்ள பரல்களை போட்டு வச்சுருப்பாங்க முத்து. இப்போ எப்படி நம்ம கொலுசு வந்து நம்ம கொலுசுக்கு வந்து வெளியில் முத்து வச்சுருக்கோம்ல, அது சத்தம் கேட்குது. அப்போ வந்து சிலம்புக்குள்ளே அது முத்தை வச்சுருப்பாங்க. அதுதான் அந்த உள்ளுக்குள்ளே இருக்கிறது வந்து இது மாணிக்க பரல். கண்ணகி பாண்டிய மன்னனோடது வந்து முத்து, அவ்வளோதான், சரிங்களா? அப்போ அவரே சொல்லுவார், என்னுடைய சிலம்பில் இருக்கிறது முத்து அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ வந்து என்ன பண்ணுறாங்க, தன் கையில் இருக்க இன்னொரு சிலம்பை எடுத்துகிட்டு வந்தாங்கல்ல கண்ணகியை, அதை வந்து என்ன செய்கிறாங்க, தூக்கி எறிகிறாங்க. எரியும் போது அது உடஞ்சி அவங்களுடைய கன்னத்தில் வந்து அந்த மாணிக்க பரலானது தெரிச்சு விழுது. அப்போ தான் வந்து மன்னன் வந்து உணர்றார், ஐயோ தனக்கு நானே அரசன் நானே கள்வன் அப்படின்னு சொல்லிட்டு தன்னைத்தான் வந்து அவர் கள்வன் சொல்லிக்கிறாரு, சரியா? அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய இத்தனை காலங்காலமாக பாண்டிய மன்னர்கள் சேர்த்து வச்ச அந்த புகழும் பெருமையும் நான் அழிச்சிட்டேன் அப்படின்ற அந்த அந்த குற்ற உணர்வுலேயே அவர் வந்து என்ன செஞ்சுறாரு, இறந்துறாரு. அப்போ இவர் இறந்த உடனே பாண்டிமாதேவியும் என்ன செய்கிறாங்க, இறந்துடுறாங்க. அப்போ இறந்ததுக்கு அப்புறம் என்ன ஆகுது அப்படின்னு சொன்னால், கண்ணகியோடைய கோபம் தீராமல் பாண்டிய நகரத்தையே என்ன தீக்கரையாக்கிட்டு சேர நாட்டுக்கு போய் என்ன செய்கிறாங்க, அங்கே 14 நாள் வந்து விரதம், அதாவது அங்கேயே வந்து தங்கி அங்கே வந்து தங்கி இல்லை, அங்கே இருந்து மலைகளில் வந்து அவங்க வந்து அந்த தியானம் அப்படின்னு சொல்லுவாங்கன்னா, ஸோ அது மாதிரி 14 நாள் அவங்க இருந்து அதுக்கப்புறம் தான் வந்து என்ன செய்கிறாங்கன்னா, புஷ்ப விமானத்தில் கோவலன் இறங்கி வர மாதிரி அங்கே வந்து குறவர்கள்லாம் பார்த்து தான் குன்றக்குறவை பாடுறாங்க. அவங்கெல்லாம் வந்து பார்ப்பாங்க இந்த கண்ணகியையும் இவங்க வந்து அந்த விண்ணுலகம் புறப்பட்டு செல்கிறத பார்த்து அவங்க தான் போய் என்ன செய்கிறாங்க அப்படின்னா சேர மன்னன் கிட்ட போய் சொல்கிற மாதிரியான ஒரு கதை தான் இது. அந்த அவ்வளோ தூரத்துக்கு நமக்கு தேவையில்லை. நமக்கு தேவையானது பாண்டியனுக்கும் கண்ணகிக்கும் என்ன மாதிரியான ஒரு வாக்குவாதம் நடக்குது, அதுக்கப்புறம் வந்து அரசி கண்ட தீக்கனா என்ன, இந்த ரெண்டு கொஷின் தான். திருக்குறள் இது சிலப்பதிகாரம் வரும்போது நீங்கள் இதை ஞாபகம் வச்சுட்டு இந்த கதைகளை உள்வாங்கிட்டு நீங்கள் எழுதுனாலே போதும். உங்களுக்கு எழுதுறதுக்கு வந்து இந்த இதெல்லாம் நீங்கள் கொடுத்துருக்கேன், இதை நீங்கள் அப்படியே வச்சு ஒரு தடவை ரீட் பண்ணிங்கன்னா ரைட்டிங் ஸ்டைல் உங்களுக்கு வந்து எழுத வந்து ஈஸியாக வரும், சரிங்களா?